கேள்.
ஓ, மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஆமா ஆமா,
எதற்காக மனிதன் தெய்வமாக வேண்டும்? இருக்கும் நிலையிலேயே அவன் இருக்க வேண்டியது தானே.
என்ன இருக்கிற நிலையில இருப்ப? சொகுசா சோறு கிடைக்குது உனக்கு, துண்ணு தூங்கி இருக்கிற, சோறு இல்லாத எத்தனை பேர் இருக்கிறான். அவன் தூங்குவானா? தூக்கம் வருமா? வருமானம் வருமா? உனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா பென்ஷன் வருது, வாங்கி வச்சு சொகுசா இருக்கிற கார்ல சுத்திக்கின்னு. அவன் நடக்கிறதுக்கு கூட செருப்பு இல்ல சுத்தினுக்கிறான். அவன் என்ன பண்ணுவான் சொல்லு? எல்லாருடைய நிலையும் ஒரு நிலை இல்லை. எல்லா பணக்காரனுக்கும் ஒரே மாதிரி மனம் இல்லை, எல்லா ஏழைக்கும் ஒரே மாதிரி மனம் இல்லை, இல்லையா? ஞானம்ன்றது ஏழைகள் ஈஸியா போகலாம், பணக்காரன் போவானா? அவனுக்கு தான் எல்லாம் இருக்குது, எல்லாம் சாப்பிடுவான். ஆனா பணக்காரன் ஞானத்துக்குள்ள போறான் பாரு, அதுதான் அற்புதம். அதனால்தான் நான் எல்லா மகானை விட பட்டினத்தார ரொம்ப வழிபடுறது, ரொம்ப வணங்குறது. ஏன்னா எல்லாமே இருந்த எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு கோமணம் கட்டின்னு வெளியே வரணும். அது மாதிரி மனம் ஒரு இடத்துல ஸ்டக் ஆகும். நான் சொல்லுவேன் அடிக்கடி, இந்த ஆன்மீகத்துல நிலைச்சு நிக்கணும்னா அவனுக்கு என்ன வேணும்? ஒரு மன விருத்தி வேணும். ஒரு த தகப்பா இருக்கிறான், ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. பிள்ளைங்க தகப்பன் பேச்ச கேட்டுக்குன்னு நல்லபடியா இருந்தா தகப்பனுக்கு விருத்தி இல்லை. பிள்ளைங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சா என்ன பண்ணுவேன்? சொகுசா இருப்பியா? இங்க இவனுக்கிட்ட வாழறதை விட சாவறது மேலு, இவனுக்கிட்ட வாழறதை விட காட்டுக்கு போறது மேலு. அப்ப எதை தேடுற நீ? ஆண்டவனை தேடுற. எப்போ தேடுற? உனக்கு எப்பெல்லாம் இன்னல் வருதோ அப்பெல்லாம் தேடுற. அப்போ வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணுல நீ அடிபடணும், ஏதாவது ஒண்ணுல விருத்தி வரணும், உலகத்தை ஏதாவது ஒண்ணுல நீ வெறுக்கிற நிலை வரணும். அப்பதான் தெய்வத்துக்கிட்ட போவ. ஞானின்னுட்டு பேசுறதெல்லாம் எல்லாரும் ஞானி ஆயிட முடியாது. அது ரொம்ப சிரமமான பயணம். அது அந்த சிரமமான பயணத்தை ஏத்துக்கக்கூடிய மனம் இருக்கணும். அவன் மட்டும்தான் போக முடியும், எல்லாராலையும் போயிட முடியாது. காரைக்கால் அம்மையார் இருந்தாங்க ஞானி. அவ்வை மூணு அவ்வை வந்தது ஞானி. அவ்வை வந்துச்சு, காரைக்கால் அம்மையார் எல்லாம் ஆம்பளை பொம்பளையும் போட்டாங்களா சாமியாரா? போக முடியாது. எல்லாத்தையும் ஞானம் பண்ணா எல்லாத்தையும் உலகத்தை இழந்துக்கினே வரணும், வெறுத்துக்கினே வரணும், உன் மேல ஆசை வந்துக்கினே இருக்கணும். நீ என்ன பண்ற? உலகத்து மேல ஆசையை செலுத்துறதால உன்னையே உனக்கு அடையாளம் தெரியாது போயிடுற. முதல்ல உன்னை தேடு, அப்புறம் இறைவனை தேடு.
ஆசைன்னு சொன்னீங்க.
ஆமா
ஆசையை வெறுத்தால் தான் வந்து எதையும் ஒரு அடைய முடியும் அப்படின்னு. ஆசையை வெறுத்தால் தான் அடைய முடியும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா, அதுல சந்தேகமே கிடையாது.
இப்போ உதாரணமா ஒரு குழந்தை இருக்கு, ஒரு சாக்லேட்டுக்கு ஆசைப்படுது.
ஆமா
அது சாக்லேட் வாங்கி கொடுத்தா அது இன்பமா இருக்கு. ஒரு பையனுக்கு வந்து ஒரு சைக்கிள் மேல ஆசைப்படுறான், அவனுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்தா ஆனந்தப்படுறான்.
ஆமா ஆமா, அவன் சைக்கிள் வாங்கி கொடுத்தா நல்ல நைனான்றான்.
நான் கடவுளை அடைய வேண்டும் என்பதே ஒரு ஆசைதானே
அது ஆமா, அதுவும் ஒரு ஆசை தான். என்ன சொல்றாங்க? அருமை நறுமீன் ஆசை அருமை அப்படின்னு சொல்லிட்டான். என்ன அது?
சுவாமி? ஆசையை வெறுத்தால் தான் எதையுமே அடைய முடியும் அப்படின்னு உங்க கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறீங்க. உதாரணமாக இப்போ ஒரு குழந்தை இருக்குது என்றால் ஒரு சின்ன சாக்லேட்டுக்கு ஆசைப்படுது. அதை நம்ம வாங்கி கொடுத்தோம்னா அந்த ஆசையை அடைஞ்சிட்டு இருந்தா அது மகிழ்ச்சி அடையுது. ஒரு சிறுவன் இருக்கிறான், அவர் ஒரு சைக்கிள் கேட்கிறான், அவனோட ஆசைகிறது.
ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்தா அவன் ஆசை அடைக்கிறான். ஒரு புல்ல தண்ணி அடிக்கிறதுனா ஒரு புல் பாட்டில் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவன் நல்ல அப்பான்றான்.
இப் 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 இப்படியாக ஏதாவது ஆசைப்பட்டால்
இப்படி அவன் ஆசைப்படுறதெல்லாம் நீ கல்யாணம் பருவம் வந்துச்சுன்னா அப்பா கல்யாணம் பண்ணி வச்சாருன்னா நல்லா அப்பான்றான், கல்யாணம் பண்ண திருட்டாப்பான்றான். அதனால மற்றவங்களுடைய ஆசையை நிறைவேற்றும் போது நீ நல்லவனா வர. இந்த நல்லவனை நான் சொல்லலை, எனக்கும் ஆசை உண்டு, நான் ஆசை இல்லாத வாழலை. இப்போ எங்கள் பே பொண்ணு, எங்கள் பொண்ணு வயிற்றுல பேத்தி, எங்கள் பேத்திக்கு ஒரு பொண்ணு, எத்தனை ஆச்சா? நாலு வம்சம் வந்துச்சு. ஆனால் இப்போ இருபத்தி அஞ்சாம் தேதி இங்கே பிறந்த நாள் கொண்டாடினாங்க. ஆனால் நான் இங்கே தான் உட்காந்துக்கின்னுக்கிறேன். என்னை கூப்பிட்டாங்க, நீ தான் வந்து ஆசீர்வாதம், இந்த வேலையெல்லாம் வச்சு நீ என்கிட்ட வரக்கூடாதுன்ட்டு. ஆனால் மற்றவங்க என்ன பண்ணுவாங்க, ஊரில் யாருக்குமே எனக்கு தாங்க கொள்ளு பேத்தி இருக்குது ஆசை. ஆனா என்னுடைய ஆசை அது இல்லை. ஆசை இருக்குது எனக்கு. இந்த பொண்டாட்டி மேல ஆசை, புள்ள மேல ஆசை, பேர மேல ஆசை, பேத்தி மேல ஆசை இல்லை. எனக்கு இருக்கிற ஆசை ஆண்டவன் மேல ஆசை இருக்கணும். நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், கௌதம் புத்தர் சொல்றாரு, ஆசையை அறவே ஒழித்து விடு, ஆசையே துன்பத்துக்கு காரணம் என்னாரு. நான் அதுல இருந்து கொஞ்சம் மாறுபட்டவன். ஆசையை அறவே ஒழிச்சது ஒன்னே ஒன்று பணம் தான். பணத்தை தவிர ஈ எறும்பு கூட ஆசைக்குது, இறை தேடுது. காவாயில் இருக்கிற கொசு கூட பசி எடுத்துக்குதுன்னா உன்னை வந்து கட்சி உன் ரத்தத்தை குடிச்சிட்டு போகுது. ஆசை இல்லாத உயிர் இல்லை. உயிர் தான் ஆசை, ஆசை தான் உயிர். அப்போ ஆசை இருக்குது. அந்த ஆசை எப்படிப்பட்ட ஆசைன்றதுதான் பிரச்சனை. அவர் தண்ணி கேட்டாருங்க வாங்கி கொடுத்துங்க, அவர் சைக்கிள் கேட்டாருங்க வாங்கி கொடுத்துங்க, அவர் சாக்லேட் கேட்டாருங்க கேட்டா அது அஞ்ஞானியினுடைய வேலை. ஏன்னா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். மெஞ்ஞானியினுடைய வேலை அவன் எது கேட்கறான் எது கேட்கறான் அவன் கண்டுக்கவே கூடாது. கடவுள் என்ன கேட்கறான்னு தான் பார்த்துக்கணும். அவன் தான் மெஞ்ஞானி. இதை தான் சிவ இவர் திருமூலர் ரொம்ப அழகா சொன்னார். அருமேன் அருமேன் ஆசையை அருமேன். உனக்கு இந்த உலகத்துல இருக்கிற ஆசையெல்லாம் அறுத்துடுப்பா இல்லையா? ஈசனுடன் இருப்பினும் ஆசை அருமேன். அடடே, இங்க மட்டும் அர்த்தா போதாதுப்பா, கடவுள் கொடுக்கும்போது கூட ஆசை அறுத்துரு. ஆனால் ஆசை இல்லாதவனை பற்றிக்கோன்னு. ஆசை இல்லாதவனை ஆசை இல்லாத புட்சுகுடானம். அருமேன் அருமேன் ஆசை அருமேன், ஈசனுடன் இருப்பினும் ஆசையை அருமேன். ஆசை படபட ஆய்ந்து வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தமாமேனம். அப்போ மனிதனுடைய ஆசை எங்க இருக்கணும் அப்படின்னா, அஞ்ஞானுடைய ஆசை அவன் குடும்பத்து மேல இருக்கணும், தப்பு இல்லை. மெஞ்ஞானியினுடைய ஆசை அவன் குடும்பத்து மேல இருக்கக்கூடாது. அதுக்கு தான் சொன்ன ஒரே ஒரு எக்ஸாம்பிள், நான் செய்த வேலையை இதுவரைக்கும் யாவனும் செய்ததில்லை அப்படின்னு சொன்னேன். அது சில பேர் கஷ்டமா கூட இருக்கும். ஏன் இவர் தான் செய்வாரா, வேற யாருன்னா செய்ய மாட்டேன். செய்ய முடியாது. ஏன்னா எத்தனை பெரிய பணக்காரனா இருந்தாலும் முதல்ல அவன் இருக்கிறதுக்கு ஒரு வீடு வாசல்லாம் கட்டிப்பான் இல்ல, அப்புறம் ஊர்ல வந்து கோயில் கட்டுவான், அப்புறம் ஆசிரமம் கட்டுவான். இது இயற்கையா நடக்கிற விஷயம். ஆனா நான் தங்க ஒரு தாவாரம் இல்லை, தேவாரம் ஏது கடி குதம்பாயினா. தான் தங்க ஒரு தாவாரம் இல்லை, தேவாரம் ஏது கடி குதம்பாயினா. அது மாதிரி தான் தங்கத்துக்கு ஒரு தாவாரம் இல்லை சாமி. வாடகை வீட்டுல உட்காந்துருக்கேன் பாத்தீங்கல்ல, ஒரு வீடியோ எடுத்து போட்டு ஏசி பண்ணு வீட்டை காலி பண்ண நின்னுக்கிறாங்க.
மார்ச் மாசம் காலி பண்றேன் நிக்கிறேன். ஆனா கோடி கணக்கில் கொட்டினேன் இங்க. இதை எடுத்து ஒரு கால் மேலே கட்டி வாழ முடியாது எனக்கு? முடியும். அதான் உன் ஆசை என் ஆசைக்கும் வித்தியாசம். நீ என்ன பண்ணுவ, மேலே இன்னொரு வீடு கட்டிடலான்னு கட்டிடுவேன். நான் என்ன பண்ணுவேன், துட்டு இருந்ததுன்னா இதுக்கு மேலே இன்னொரு வீடு கட்டினா வெளிநாட்டுக்காரன் தங்குவாங்களேன்னு யோசிப்பேன். ஏன்னா என்னுடைய எண்ணங்கள்லாம் பொது நோக்கம், உன்னுடைய எண்ணங்கள்லாம் சுய நோக்கம் இல்லையா? அஞ்ஞானியுடைய ஏக்கம் சுய நோக்கம் இருக்கு, அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனா நான் வந்து சுயத்துக்கு போயிடக்கூடாது. இப்ப நான் ஒரு வீடு கட்டினா என் பொண்டாட்டி என் புள்ள என் பேரன் பேத்தி தான் அதுல விளையாடும். ஆனா இங்க கட்டினதால எத்தனை ஆயிரம் பேர் பயன்படுறான். இதுதான் முக்கியம். வீட்டுக்குள்ள செய்யறது ஒரு விலங்கு மாதிரி, ஊருக்கு செய்யறது மனிதன் செய்யறது. அதனால்தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், பொதுநலம் செய்யறேன்னு சொல்லிட்டு சுயநலத்துக்கு பயன்படுத்திக்காது, சுயநலம் செய்யறேன்ட்டு பொது நலத்துக்கு பயன்படுது அப்படின்னு. ஊர்ல சேர்ந்து நான் கோயில் கட்ட பாருங்க கோயில் கட்ட பாருங்கன்னு வசூல் பண்ணி பாதி அங்க போட்டுட்டு பாதி வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துடுறாரு. உன்னுடைய பணத்தை போட்டு நான் செய்ய பாருங்க அப்படின்னு செய்துட்டு ஊருக்கு கொடுத்துடும். இது பொது நலத்துல சுயநலம், சுயநலத்துல பொதுநலம். உனக்கு எது வேணும்னு நீ செலெக்ஷன் பண்ணிக்க சாமி.
இது பார்க்கறதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ பத்தி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, ஆத்மா வணக்கங்கள்.
நாளும் காப்பாய் எங்களையே, என்றும் காப்பாய் எங்களையே.